இங்கே பாருங்க, இதுதான் குத்தூசி.
அதான் புன்னகை ரகசியம்.
அதாவது செருப்பு தைக்கிறதா குத்தூசி.
போடாக்காம சொல்றதெல்லாம்
இது நூல். இதுக்கு நூலில் வந்து அந்த ஒட்டியிருக்காங்க, அதாவது ஒரிஜினலாக.
முரட்டு போதை போட்டவங்க மூடி நாடும்போது அண்ணன் மூடியை மட்டும் வந்தவர்
காட்டு.
இதை பாருங்க, இதை வச்சு அந்த ஒரிஜினல் பிரிச்சிடுறோம்.
ஆளே மறந்துட்டான்.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இருக்கிறத தூக்கி பாரு.
இதை நம்ம பிரிக்கிறோம்.
ஏய், நீ கொண்டு வரலையாப்பா?
இதை பாருங்க, இந்த பக்கம் செருப்பு தைக்கிறதுக்கு 30 ரூபா வாங்கினாங்க.
இல்லையே, என்னோடது கொடுக்க மாட்டேன்.
இப்போ இந்த பக்கம் இருந்துடுச்சு.
இவருக்கு பாதி வழியில பெட்ரோல் தீர்ந்துருச்சு பாவம்.
ஸோ நம்ம இந்த சைடு இப்படி வைக்கிறோம்.
சார் பெட்ரோல்
இப்படி வச்சுட்டு கீழே வைக்கிறோம். புதுசுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும்.
அந்த பிளைட்டோட ஓனரா அண்ணன் தெளிவான ஆளு.
இருந்தாலும் நூலை பெருசாக்குறோம்.
காலில் ஏறிட்டேன், இந்த வந்துடுறேன்.
இப்போது இந்த அடுத்த பாயிண்ட் பார்த்து இங்கே வச்சு ஒரு குத்து குத்துறோம்.
பேரிடரா இருந்தாலும் போட்டுக்கணும்ல. வந்துடாதீங்க, அளவாதான் இருக்கு. அண்ணன் சூப்பர் சொல்லுவாரு.
ஏய் ஏய், காட்டி கொத்து.
இதை பாருங்க, குத்தியாச்சா?
சீரப்ப சைடிஷோட வச்சு சாப்பிட்டு வந்திருக்காரு.
இந்த ஒரு நூலை எடுத்து இந்த இந்த காது இருக்குல்ல,
அப்படியே காட்டினா ஆக வரி சைக்கிள் தான் பாகுபலி.
இந்த காது இருக்கு,
குடிகார பொண்ணு பீச்ல
இதை வச்சு அப்படியே வலிக்கணும்.
ஒரு லோடு மண்ணு மூஞ்சில மஜாவா செலவு பண்ண போன.
பார்த்தீங்களா, வந்துடுச்சா? இப்போ ஒரு சைடு எடுத்து ஒரு சைடு நூலை ஒரு நூல் ரெண்டாக பிரித்து இதை ஒரு எந்த சைடு ஃப்ரீயாக இருக்கோ இது, அப்போ இதுதான் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா எல்லாமே வருது. இது இதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக ஆக்குறோம். ஸோ இதுதான் அளவு. இதை பாருங்க, இதுதான் அளவு. இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி குத்துறோம், இதை வலிக்கிறோம்,
கையில் குத்திக்க போறீங்க. மாற்றம்
மாட்டிட்டா இப்போ இதை ரொம்ப கஷ்டமான ஒர்க் தான் இது.
பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது பிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இப்படி வச்சு இந்த இவரை இப்படி வச்சு அப்படி வச்சு உட்காரணும் கரெக்டாக. அப்படி உட்காந்துதா பார்க்கணும். இன்னும் இது பாருங்க, உட்காந்துருச்சு பாருங்க.
ನಾನು ದಪ್ಪಗಿದ್ದೇನಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ ಯಾರು ನನ್ನ ಚೇರಪ್ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ.
இப்போ வந்து இதை வளைக்கணும்.
ಗೋಕುಲ್ಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡೋಣ ಬನ್ನಿ.
வலிச்சாச்சா? இதை பாரு, வலிச்சாச்சா?
ಸ್ಟ್ರಾಂಗ್ ಗೆಳತರ ಅಂದ್ರೆ ಇದು ಬಿಳಿ ಬಟ್ಟೆಯ ಮೇಲೆ ಕಲೆಗಳಿರೋ ಹಾಗೆ.
இப்போ இந்த நூலை வந்து இதுக்குள்ளே விடணும்.
ಅದಕ್ಕಾಗಿಯೇ ಸರ್ಫ್ ಎಕ್ಸೆಲ್ ಈಸಿ ವಾಶ್.
இதுக்குள்ளே விட்டு இது ஃபுல்லாக விட்டுட்டு இதை பாருங்க, அப்படி கீழே இதை வலிச்சோம்னா ஆயிடுச்சா?
ಇದರಲ್ಲಿದೆ ಬಾರ್ ಮತ್ತು ಬ್ರಷ್ ಎರಡರ ಶಕ್ತಿ. ಇದು ಬಿಳಿ ಬಟ್ಟೆಗಳ ಕಠಿಣ ಕಲೆ ತೊಲಗಿಸುತ್ತದೆ.
இதே மாதிரி பண்ணிகிட்டே போயிடணும்.
Please charge it, it's out of battery.
இப்போது இது அதுக்கு இது பாருங்க, ஸ்ட்ராங் ஆயிடுச்சா?
ಅದೃಷ್ಟನು ಒಳ್ಳೆ ತಮಾಷೆ ಮಾಡುತ್ತೆ. ಹಗುರ ಗರಿ ಗರಿ ಚಾಕ್ಲೇಟಿ ಪಫ್ನಿಂದ ಮನಸ್ಸಿನ ಭಾರ ಇಳಿಸಿ.
இந்த ஒரு நூலை வச்சு இந்த ஒரு நூல் இதை பாருங்க, இன்னொரு வாட்டி போட்டு காட்டுறேன்.
ಈಗ ಕೋಚ್ ಸರ್ ಟೈಮು. ನನ್ನ ಟೈಮ್ ಆಮೇಲೆ ಬರುತ್ತೆ.
போட்டு
ಲೈಫ್ ಅನ್ನು ಲೈಟ್ಲಿ ತಗೊಳ್ಳಿ. ಕ್ಯಾಡ್ಬರಿ ಪಫ್.
அந்த இதில் மாட்டணும். ஊக்கு பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும்.
Hey guys, welcome back to the Tasty Story. வழக்கமான வீடியோ பிடிச்சா லைக் போட்டு பாருங்க. அப்படியே சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வந்து சரவணா ஸ்டோரில் விற்கிது.
சரி வாங்க வீடியோ போலாம்.
கீழே போனீங்கன்னா ஜாக்கெட் வாங்க போகும்போது விற்கும்.
தம்பி எங்க வண்டியில இருக்கிறது அப்படியே எழுத்து கூட்டி படி பார்ப்போம்.
இப்போ வந்துச்சு. திருப்பி நம்ம பண்ணுறோம். அவங்க ட்ரைனிங் அவருக்கும் அப்படி தான் இருக்கும், செருப்பு தைக்கிறவருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்.
பரவாயில்லையடா, இவ்வளவு சூப்பரா பண்றீங்க. அப்படியே சேர்த்து சொல்லு. ஆட்டிடியூடு உள்ள பையன் தான் வேணும்னு கேட்டீங்களே சார், ஓகேங்களா?
உள்ளே போயிடுச்சு. இப்போ கரெக்டாக ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கோழியை தந்தூரி செய்யும் போது பாதியிலே வந்து ஓடுறான்.
இப்போ இதை மாதிரி மேலே ஏற்றணும். இதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரித்து ஒரு உள்ளே விடணும்.
இங்க ஒரு இடத்துல வயல்ல அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட ஒரு ஆள் உட்காந்து பார்க்கணும்ல, யார் உட்காந்து பாக்குறானா?
இப்போ பாருங்க.
என்னடா அணியாம்புள்ளிக்கெல்லாம் விதவிதமா சட்டை போட்டு அழகு பாக்குறீங்க?
ஓகே ஓகே, அவ்வளோதான். ஓகே, கட் பண்ணிடுங்க.